வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட இருமலுக்கான ஒரு அடிக்கடி நான் பார்க்குற ஒரு காரணத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து நான் முன்னாடி சில வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா வந்து இதை அடிக்கடி பார்க்குறேன். அதாவது அசிடிட்டினால், அதாவது வயிற்றில் வந்து இருக்க அமிலம் ஆசிட் வந்து சில பேருக்கு ரீஃப்ளக்ஸ்ன்னு சொல்லிட்டு மேலே வரும். வயிறுலேருந்து மேலே தொண்டை வரைக்கும் வந்து தொண்டையை வந்து இரிட்டேட் பண்ணி தொந்தரவு பண்ணி இருமல் வர வைக்கும். இது வந்து வெறும் இருமலாக தான் தெரியும், வயிறு எதுவும் எரியாது அல்சர் மாதிரி. அதனால சில பேருக்கு இது வந்து இருமல் எனக்கு தொண்டையும் எரிஞ்சு போயிட்டு தொண்டையும் வலிக்கும் கொஞ்சம். அதனால கோல்டு, எனக்கு கோல்டு வந்துருச்சு, சளி பிடிச்சிச்சு, தொண்டை வலிக்குது, இருமல் வருது அப்படின்னு சொல்லி இதை வந்து கோல்டுக்காகவே ட்ரீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது வந்து அசிடிட்டி அல்சர் மாத்திரை போட்டால் தான் சரியாகும். இது வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உங்களுக்கு கோல்டோட மற்ற அறிகுறிகள் இருக்காது, மூக்கு ஒழுகாது, மூக்கு அடைச்சிருக்காது, ஜுரம் இருக்காது, தலைவலி இருக்காது, வெறும் இருமல் தொண்டை வலி மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கும். அப்புறம் வந்து படுத்தா ஜாஸ்தியாகும், நைட்டில் தான் ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனால் இதில் பேசினா உட்காந்தா அந்த மாதிரி ஜாஸ்தியாகும். அதெல்லாம் யூஸ்வலி ரீஃப்ளக்ஸ்னால் வர்ற இருமல். வணக்கம்.